இன்சொல் அமுது வழங்குபவர் ஏர்வாடி.எஸ்.ராதாகிருஷ்ணன் அவர்கள்.
நாள்தோறும் நம்மை சுற்றி இருப்பவர்கள் நம் காதுகளில் பொய் எனும் பூவை சுற்றி கொண்டிருக்கிறார்கள். கேட்பதற்கு பெரும்பாலும் பொய்கள்தான் அழகாக இருக்கின்றன. எனவேதான் அழகான பொய்களால் நம் வாழ்க்கையை அலங்கரித்துக் கொள்கிறோம். அளந்து கொட்டுவதற்கு அளவே இல்லை எனும் அளவுக்கு ஆயிரம் ஆயிரம் பொய்களால் ஆகியிருக்கிறது நம் வாழ்க்கை. ஆயிரம் பொய் சொல்லியாவது ஒரு திருமணத்தை நடத்தி கொள்ளலாம் என்பது கூட இப்போது அங்கீகரிக்கப்பட்ட வாழ்வியலாகிவிட்டது. அரசியலில் கூட பொய் என்பது தவிர்க்கவியலாத தர்மமாகிவிட்டது. பிரபலமான தலைவர்கள் சிறைகளில் இருந்த நேரங்களில் சிலர் அவர்களோடு கம்பிகளை கணக்கெடுத்துக் கொண்டிருந்திருப்பார்கள். வெளியே வந்த பிறகு அமைச்சரோடு ஆறு மாதம் சிறையில் இருந்ததாக அளந்து கட்டி கொண்டிருப்பார்கள். இதில் ஐம்பது விழுக்காட்டை தள்ளுபடி செய்துவிட வேண்டும். தலைவர்கள் இருந்த காலத்தில் தாமும் சிறையில் இருந்ததாக தம்பட்டம் அடித்துக் கொள்ளுகிறவர்களை திருச்சி சிறையில் விசாரித்தால் திருட்டு குற்றத்திற்காக இருக்கலாம். மதுரை சிறையில் கேட்டால் மானபங்கத்துக்காக இருக்கலாம். வேலூரில் விசாரித்தால் வங்கி மோசடியாக இருக்கலாம். அவசரப்பட்டு யாரையும் நம்பிவிட வாய்ப்பில்லாமல் இருக்கிறது. இப்படித்தான் ஓய்வு பெற்ற ஒரு பெரியவர் இன்னொரு பெரியவருடைய பெயரைச் சொல்லி அவரும் நானும் இதே அலுவலகத்தில் ஒன்றாக பணியாற்றினோம் என்று என்னிடம் சொன்னார். நானும் அவர்கள் இருவரும் ஒன்றாகவே பணியாற்றியிருக்கிறார்கள், ஒரே நிலையில் இருந்திருப்பார்கள் என்றுதான் நினைத்தேன். முதலில் குறிப்பிட்ட அந்த பெரியவர் அங்கே பொது மேலாளராக இருந்தார் என்கிற விவரம் எனக்கு தெரியும். அதற்கடுத்த விசாரணையில் நான் இறங்கிய போது இரண்டாவதாக குறிப்பிட்ட அந்த பெரியவர் அங்கே ரிட்டையர் ஆகும்போது ஒரு தலைமை குமாஸ்தாவாக ரிட்டையர் ஆனார் என்கிற செய்தி எனக்கு கிடைத்தது. இருவரும் ஒன்றாகத்தான் வேலை பார்த்தோம் என்று அவர் சொல்லுகிற போது உண்மை என்பது ஒன்றாக இருந்தாலும் கூட அதில் ஒரு பொய் ஒளிந்திருப்பதை நாம் புரிந்து கொள்ள தவறிவிட்டோம் என்று எனக்கு அப்போது புரிந்துவிட்டது. ஆகவே சில நேரங்களில் நம்மை அறியாமலேயே நம்மவர்கள் சிலர் காதில் பூவை சுற்றிவிட்டு போகிறார்கள் என்பதை இந்த சம்பவத்திலிருந்து புரிந்து கொண்டதைப் போல மற்றவர்கள் புரிந்து கொள்ள வேண்டும். ஒருமுறை ரஷ்ய அதிபர் குருஷேவ் கடுமையான குளிரில் உடல் முகமெல்லாம் கம்பளியால் மூடிக்கொண்டு ஒரு படக்கடைக்கு போகிறார். குருஷேவுடைய படங்கள் மட்டுமே அங்கே மிக அதிகமாக விற்பனைக்கு வைக்கப்பட்டிருந்தன. அருகில் இருக்கிற நண்பரிடம், பார்த்தீர்களா, என்னுடைய படங்கள் மட்டும்தான் இங்கே மிக அதிகமாக இருக்கிறது என்று பெருமைப்பட்டுக் கொண்டார். இப்படி காதில் பூச்சூட்டப்பட்ட அந்த நண்பர் மறுநாள் அந்த கடைக்காரரிடம் கேட்டார், வேறு தலைவர்களின் படங்களை விற்பனைக்கு வைக்கக்கூடாதா, குருஷேவுடைய படங்களை மட்டும் வைத்திருக்கிறீர்களே என்றபோது அந்த கடைக்காரர் சொன்னார், எல்லா படங்களையும் தான் நாங்கள் விற்பனைக்கு வைத்திருந்தோம், எல்லோருடைய படங்களும் விற்று தீர்ந்து விட்டன, ஆனால் குருஷேவுடைய படங்கள் மட்டும்தான் விற்கவில்லை, யாரும் வாங்கிச் செல்லவில்லை என்றபோதுதான் நண்பருக்கு புரிந்தது குருஷேவ் தன்னுடைய காதில் பூ சுற்றிய விவரம்.
இன்சொல் அமுது வழங்கியவர் ஏர்வாடி.எஸ்.ராதாகிருஷ்ணன் அவர்கள்.